ஓகே ஓகே
சார் மைக்கு கீழே இருக்கு.
ஓகே.
அண்ணா கொஞ்சம் தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாம இல்லைங்க கொஞ்சம். ஏன் தள்ளு?
மைக் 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 நான் மைக் கொஞ்சம் பேக்ல நான் பேக்ல நான் மைக் மேடம் பா ஓகேயா? நான் மைக் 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 கீழே கீழே வந்துட்டீங்க. எல்லாம் எல்லாம்
கார் ரெடியா வச்சுக்கோ, கார் ரெடியா வச்சுக்கோ.
நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். Live live and let live. வாழு வாழ விடு, யாரையும் அதில் இழுக்காதீங்க. அது எதையோ பேர்லாம் சொல்லி எதோ பண்ணுறாங்க, அப்படி பண்ணாதீங்க. பர்சனல் லைஃப்பை பர்சனல் லைஃபாக இருக்க விடுங்க. கெனிஷான்லாம் வந்துட்டு அறநூறு ஸ்டேஜ் ஷோ பாடினவங்க, அவங்கெல்லாம் தனியாக நின்று வந்தவங்க, பல உயிரை காப்பாற்றின ஒரு ஒரு ஹீலர் அவங்க. அவங்க ஒரு லைசன்ஸ் சைக்காலஜிஸ்ட். அவங்களெல்லாம் அப்படிலாம் இழுக்காதீங்க. நானும் அவங்களும் ஒரு ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். பல பேருக்கு உதவணுன்றது தான். அதை கெடுக்காதீங்க, அதை யாரும் கெடுக்கவும் முடியாது. தேவையில்லாமல் எல்லாத்தையும் இழுக்காதீங்க. Thank you. ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். Live live and let live. வாழு வாழ விடு, யாரையும் இதில் இழுக்காதீங்க. அது எதையோ பேர்லாம் சொல்லி எதோ பண்ணுறாங்க, அப்படி பண்ணாதீங்க. பர்சனல் லைஃப்பை பர்சனல் லைஃபாக இருக்க விடுங்க. கெனிஷான்லாம் வந்துட்டு அறநூறு ஸ்டேஜ் ஷோ பாடினவங்க, அவங்கெல்லாம் தனியாக நின்று வந்தவங்க, பல உயிரை காப்பாற்றின ஒரு ஒரு ஹீலர் அவங்க. அவங்க ஒரு லைசன்ஸ் சைக்காலஜிஸ்ட். அவங்களெல்லாம் அப்படிலாம் இழுக்காதீங்க. நானும் அவங்களும் ஒரு ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். பல பேருக்கு உதவணுன்றது தான். அதை கெடுக்காதீங்க, அதை யாரும் கெடுக்கவும் முடியாது. தேவையில்லாமல் எல்லாத்தையும் இழுக்காதீங்க. Thank you.